I welcome you to learn English. First sentence பாருங்கள், இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. It is important to. இதனுடைய கண்டினியூஷன், இதனுடைய தொடர்ச்சி கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும்? It is important to bus overtakes a lorry அப்படின்றது கரெக்டாக? It is important to thinking over this, இது கரெக்டாக? இல்லை last one, it is important to remember this forever, இது கரெக்டாக? ஸோ ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்குது, அது எந்த மாதிரி முடியணும், எப்படி மீனிங்ஃபுல்லாக முடியணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். அதே மாதிரி சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். ஸோ க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற அந்த ஆப்ஷன் தான் correct. It is important to remember this forever. எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது முக்கியம். மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மீனிங்லெஸ் ஆயிரும். There are no rooms அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்குது. அதனுடைய எண்டை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப் பண்ணிருக்கோம். There are no rooms. Video pause பண்ணிவிட்டு கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் ஃபிக்ஸ் ஆகுங்கிறத பாருங்கள். There are no rooms, அறைகள் எதுவும் இல்லை, அதாவது ரூம்ஸ் எதுவுமே இல்லை. டு ப்ரொவைட் தம், அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரூம்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ மிடில் இருக்கிற ஆப்ஷன் தான் கரெக்ட். மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகாது. அகைன் வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. Don't attend your exam, exam attend பண்ண வேண்டாம். இதனுடைய எண்ட் எப்படி இருக்கும்? Don't attend your exam without preparation, தயாராகாமல் தேர்வை எதிர்கொள்ள வேண்டாம். வித்தவுட் ப்ரிப்பேர்டு, வித்தவுட் ப்ரிப்பேர், இது எல்லாமே ராங். அதாவது grammatically that is wrong. Next one, check whether he, இப்படி ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்குது. மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும்? Check whether he is travelling in bus or train. அவர் பயணம் செய்து கொண்டிருப்பது பேருந்திலா அல்லது ரயிலிலா என்பதை செக் பண்ணவும். மீதி ரெண்டு ஆப்ஷன்ஸும் ஸ்ட்ரக்சர் வைஸ் ஃபிக்ஸ் ஆகாது. Next one, let me help you. நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். Let me help you. இதனுடைய எண்ட் எப்படி இருக்கும்? மிடில் இருக்கிற option correct. Let me help you to find out the solution. தீர்வை கண்டுபிடிக்க நானும் உங்களுக்கு சேர்ந்து உதவுகிறேன். Next one, I always ask them. நான் எப்போவுமே அவங்ககிட்ட கேட்பேன். I always ask them. மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும்?
சில நேரங்களில் அந்த சென்டென்ஸை ஃபுல்லாக சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே அந்த மீனிங் சரியாக கிடைக்காது. ஸோ மீனிங்லெஸ் சென்டென்ஸாக இருக்கும், ஸ்ட்ரக்சர் வைஸ் ராங்காக இருக்கும், கிராமட்டிக்கலாகவும் ராங்காக இருக்கும். The last option is the correct answer. நான் எப்போவுமே அவங்ககிட்ட சொல்லுவேன், அவங்ககிட்ட கேட்டுக்கிடுவேன், விதிகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்வேன். Concentrate on this. இது எப்படி முடியும் இந்த sentence? Concentrate on this as this is very important. அந்த ஆஸ் அப்படிங்கிறது கன்ஜங்ஷன். இது மிக முக்கியமாக இருப்பதால் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணவும். அந்த ஆஸ் அப்படின்னா இருப்பதால். ஹோல்ட் ஆன், ஹோல்ட் ஆன் அப்படிங்கிறது ஒரு ஃப்ரேசல் வேர்ப். பஸ்ஸில் கண்டக்டர்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஹோல்ட் ஆன், ஹோல்ட் ஆன் அப்படின்னா கொஞ்ச நேரம் நிறுத்துங்க அப்படின்னு அர்த்தம். இங்கே இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும்? ஹோல்ட் ஆனுக்கு அப்புறம் மூணு ஆப்ஷன்ஸுமே கரெக்டாக மேட்ச் ஆகுது. Hold on, I ask my friend to explain. கொஞ்சம் நிறுத்துங்க, நான் என் ஃப்ரெண்ட்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். Hold on carefully, it may fall down. கேர்ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, அது விழுந்துடலாம். It may fall down. Hold on, let me take my notes. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் நோட்ஸ் எடுத்துக்கிறேன். It is not necessary. இது தேவையில்லை. இந்த வாக்கியம் எப்படி முடியும்? மூணு ஆப்ஷன்ஸில் எந்த option correct? It's not necessary to gather here. இங்கு ஒன்று கூடுவது தேவையில்லாதது, தேவையற்றது. ஓகே, மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் ராங். இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் எப்படி முடியணும் அப்படிங்கிறத நீங்கள் வார்த்தைகள் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்கன்னா அது மீனிங்ஃபுல்லாக அந்த சென்டென்ஸ் முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.